Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நாம கன்னி ராசிக்கான நவம்பர் மாத ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம் டேரோ கார்டு ரீடிங் மூலிமா. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு அதற்கான பலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதத்துக்கு என்ன மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். கன்னி ராசி இந்த மாதம் உங்களுக்கான எனர்ஜி ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய எனர்ஜியானது உங்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவங்கள், ஏமாற்றங்கள், இதெல்லாம் ஏன் நடந்தது, இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான நிரந்தர வழி என்ன, நம்ம இதுல என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நம்ம சைடு என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு, எதனால இதெல்லாம் நடந்தது, இதை பற்றிலாம் அதிகமாக யோசிப்பீங்க. இதற்கான தீர்வு என்னன்றத அதற்குள்ளவே போவீங்க. பழைய விஷயங்களுக்குள்ள போய் அதற்கான தீர்வுகளை யோசிக்க பார்ப்பீங்க. ஸோ உங்களோட எனர்ஜி பழைய விஷயங்களை வந்து கிளற மாதிரி தான் இருக்க போகுது. என்னதான் நீங்கள் மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போனாலும் ப்ராக்டிக்கலாக உங்களுடைய உடல் ரீதியாக, ஆனால் மன ரீதியாக பழைய விஷயங்களில் தான் தேங்கி இருப்பீங்க. பழைய விஷயங்களில் தான் போயிட்டு அதில் சொல்யூஷன் தேடணும் பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பழைய விஷயங்களை யோசிக்கிறது. சில பேர் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் என்னெல்லாம் இருந்திருக்கு அதை வெளிக்கொண்டு வர்றது. ஸோ விடை தெரியாத மர்மங்கள் அதை வந்து வெளிக்கொண்டு வரணும் பார்க்குறது, இதை பற்றிலாம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான சில விஷயங்களை பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ள இந்த மாதம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்போது, இந்த மாதம் வந்து நீங்கள் பிரிந்த நபர்கள், ஒரு சைல்டுஹுட் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஃபேமிலி மெம்பராக இருக்கட்டும், உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னராக இருக்கட்டும், எக்ஸ் பர்சனாக இருக்கட்டும், அப்போ அவங்களோட இருந்த அந்த நல்ல விஷயங்களை நீங்கள் யோசிக்கணும். அந்த நினைவுகளை திருப்பியும் ரீக்ரியேட் பண்ணணும். சந்தோஷமாக இருந்த தருணங்களை நினச்சி நீங்கள் ப்ரெசண்ட்டில் சந்தோஷமாகணும் அப்படின்னு இருக்குது. இன்கேஸ் அந்த மாதிரி பழைய நபர்களோட ஒரு மீட்டப் நடக்குது, ஒரு ரீயூனியன் நடக்குது அப்படின்ற போது அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு இருக்குது. ஸோ அதை அக்செப்ட் பண்ணி அந்த டைமில் நீங்கள் அதனுடைய பழைய விஷயங்களுக்கான ரெக்ரேஷனையோ இல்லை ஒரு இப்போ ப்ரெசண்ட்டில் ரீகன்சிலேஷன் ஆகுதுன்னா அதுக்கான ஒரு நியூ பிகினிங் கொண்டு போகிறதோ இதை நீங்கள் மேற்கொள்ளலாம், இந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது எதையும் போஸ்ட்போன் பண்ணக்கூடாது, எதையும் தள்ளி போடக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு சைன் வரட்டும், அங்கேருந்து ஒரு சிக்னல் வரட்டும், அங்கேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வரட்டும், நான் என்னுடைய ஆக்ஷனில் இறங்குறேன், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. சில பிளானிங்ஸ் பண்ணுறீங்கன்னா, சில திட்டம் போடுறீங்கன்னா அதை வந்து உடனே யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கணும். ஸோ எதையும் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்றது தள்ளி போடக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஸோ கன்னி ராசி நீங்கள் என்ன கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் இந்த மாதம் உங்களுக்கு லக்கியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூ கலரையும் சில்வர் கலரையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கலரை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுடைய நெகட்டிவான சுச்சுவேஷன் பேட்டர்ன்ஸ்லாம் ஒரு எண்டுக்கு வந்து வரும். அண்ட் உங்களுக்குள்ள ஒரு மன ரீதியான ஒரு அமைதி வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஷோல்டரில் ஏதோ ஒரு வெயிட் ஏறிட்டு இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு பேர்டன் அது வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதெல்லாம் இறக்கி வச்ச மாதிரியான ஒரு ரிலீஃப் எனர்ஜி, ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு கலரை நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்லையோ உடுத்தக்கூடிய ஆடைகள்லையோ நீங்கள் இந்த கலர்ஸை ரேண்டமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கன்னி ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு லாயல்ட்டி வந்து தெரிய வரும். உங்கள் பார்ட்னர் எந்த அளவுக்கு லாயலாக இருக்கிறாங்க, இல்லை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் பார்ட்னருக்கு லாயலாக இருக்கிறீங்க, டெடிக்கேட்டிவாக இருந்திருக்கீங்க அப்படின்றது உங்கள் பார்ட்னருக்கு தெரிய வரும். இல்லை அவங்க அப்படி இருந்தது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனில் தான் இருக்குது, ப்ரொடெக்டிவாக தான் இருக்குது, அதை வந்து யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். ரிலேஷன்ஷிப் சார்ந்த நிறைய விஷயத்தினுடைய ஒரு டீட்டெயில்ஸ், உங்கள் பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள்ல டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ சில பர்ஃபெக்டான டைமும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் அமையும். ஸோ ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகளும் இந்த மாதம் கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கும் போது ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிற அந்த லாயல்ட்டி எவ்வளோ இருக்குன்றதையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த தருணங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கு. கன்னி ராசியில இருக்கவங்களுக்கு கரியர் எப்படி இருக்கும் இந்த நவம்பர் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பெஸ்ட் அட்வைஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. உங்களுடைய பாஸ் இல்லை உங்களோட தொழிலையே அந்த தொழிலையே முன்னிலையில இருக்கவங்களுடைய ஒரு சஜஷன், ஒரு அட்வைஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுடைய அந்த அட்வைஸை நீங்க எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு நிறைய கேள்விக்கான பதில்கள் உங்களுடைய வேலை தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும்னு இருக்கு. ஒரு சில பெஸ்டான ஐடியாஸும் உங்களுக்கு அதனால கிரியேட் ஆகும். ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய அட்வைஸ் சஜஷன் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுனால உங்களுடைய தொழில் வேலை ரீதியான விஷயங்கள் டெவலப் ஆகுறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ கன்னி ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பணத்துக்கான அந்த கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த அந்த வருமானம் கிடைக்கும். சில விஷயங்கள் செய்யணும் வாங்கணும்னு இருப்பீங்க, அதை வாங்குறதுக்கான வருமானம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதுக்கான வருமானமும் கிடைக்கும். ஸோ பணம் ரீதியாக ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும் பணம் பொருளாதார ரீதியாக அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அதாவது காம்படிட்டர்ஸ் உங்களை சூழ்ந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கான்ஃப்ளிக்டான ஒரு விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த டைம் உங்களோட ஆக்ஷன்ஸ் ரொம்ப தெளிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த காம்படிஷன்ஸில் உங்களால் வந்து வின் பண்ணக்கூட முடியும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறது, உங்களுடைய ஆக்ஷன்ஸில் ஸ்டேபிளாக இருக்கிறது, இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ ஒரு நாள் ஒன்று செஞ்சுட்டு இன்னொரு நாள் வேறு விதமான ஆக்ஷன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ காம்படிஷன்ஸ் ஹெவியாக இருக்கிறதுனால நீங்கள் தெளிவான ஒரு ஆக்ஷன்ஸை முன்னெடுக்கும் போது உங்களுக்கான சக்ஸஸ் கூட இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. கன்னி ராசியில இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய எந்த விதமான ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் எஃபர்ட் இருந்தாலும் அதற்கான ஒரு அவுட்கம் கண்டிப்பாக கிடைக்கும். அது நிறையா இருந்தாலும் குறையா இருந்தாலுமே கூட அந்த அவுட்கம் உங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் கிடைக்கும். இது கிடைக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு will power கிடைக்கும், ஒரு சாத்தியக்குறிகள் கிடைக்கும். அடுத்து நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்றது, நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல விதமான வாய்ப்புகளையும் இல்லை அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தெரியப்படுத்திடும். ஸோ நீங்கள் எதை மேற்கொண்டு எது சம்மந்தமாக பயணம் பண்ணுறீங்களோ அதில் இருக்கக்கூடிய தன்மை என்னன்றது உங்களுக்கு வந்து உணர்த்திடும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கன்னிராசி உங்களுக்கான tarot card reading predictions November மந்த்துக்கு பார்த்தோம். இப்போது நீங்கள் இந்த நவம்பர் மந்த் எந்த முருகர் வழிபாடு செய்யலாம், அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். கன்னிராசி உங்களுக்கான முருகர், நீங்கள் இந்த மாதம் அதிகபட்சமாக ராஜா அலங்காரத்தோடு இருக்கிற முருகரை வந்து வழிபடணும் அப்படின்னு இருக்கு. இந்த ராஜா அலங்காரம் வந்து ரொம்ப பிரசித்தியாக பழனி மலையில வந்து செய்வாங்க. ஸோ அந்த முருகரை வந்து நீங்கள் வழிபடணும். ராஜ அலங்காரம் முருகர் புகைப்படமோ இல்லை அந்த கோவிலில் எங்கே எப்போ அந்த அலங்காரம் செய்கிறாங்க அப்படின்றத கேட்டோ அந்த முருகரை நீங்கள் வழிபடும் போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த பெரிய அளவிலான வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்படி ஒரு பெரிய அளவிலான வாழ்க்கை, பெரிய பொசிஷன் போகணும் அப்படின்னா நீங்க சக மனிதர்கள் மட்டும் இல்லாம சுற்றி இருக்கிற எல்லா ஜீவராசிகள் உயிரினங்கள் கிட்டேயும் நீங்க அன்போட கருணையோட இருக்கணும். ஸோ நீங்க அந்த ஒரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு முதற் தகுதியே அதுதான். அதை டெவலப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கும் ராஜா அலங்கார முருகரை இந்த மாதம் முழுவதும் முடிஞ்ச அளவுக்கு வழிபடுங்க, பூஜை செய்யுங்க அப்படின்றது தான் உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. கன்னிராசி இந்த நவம்பர் மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜும் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.